இன்றைய நாட்டினுடைய மிக முக்கியமான ஒரு செய்தியாக ஒரு விடயம் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, என்றால் தமிழீழ விடுதலை புலிகளுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய மரணம் சம்பந்தப்பட்ட ஒரு தகவல் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அதாவது இறுதி கட்டத்தில தமிழீழ விடுதலை புலிகளுடைய தலைவர் அவர்களை கொலை செய்வதற்கு தலை சாய்த்த தமிழ் தலைவர்களுடைய பெயர் விவரங்கள் வெளியாகி இருக்கின்றன. அதனை யார் சொன்னு பாத்தீங்கன்னா, முன்னாள் அமைச்சர் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க என்பவர் இந்த விடயங்களை எல்லாமே சொல்லி இருக்கின்றார். இந்த விடயங்கள்ல என்ன விஷயங்கள் எல்லாம் இருக்கு என்பதை நாங்கள் தொகுத்து இந்த காணொலியில பார்க்க இருக்கின்றோம். முதலாவதாக இந்த இறுதி கட்டத்துல, யுத்தத்தினுடைய இறுதி கட்டத்துல ஆஹ் தமிழீழ விடுதலை புலிகளினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் சுற்றி வளைக்கப்படுகின்றார் சுற்றி வளைக்கப்படுகின்றார். அப்போது ஒரு அவசரமாக ஒரு கூட்டம் ஒன்று, கலந்துரையாடல் ஒன்று மேற்கொள்ளப்படுகின்றது. யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, மறைந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சம்பந்தன் உள்ளிட்ட பல தமிழ் தலைவர்களோடு அந்த அந்த கலந்துரையாடல் மேற்கொள்ளப்படுகின்றது. அதாவது விடுதலை புலிகளுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களை மீட்பதா என்ன செய்வது என்பது தொடர்பாக அந்த கலந்துரையாடல் இடம்பெறுகின்றது. அந்த கலந்துரையாடல்ல ரா சம்பந்தன் மாத்திரமல்லாது ஜெயலலிதா, கருணாநிதி மற்றும் சர்வதேச மற்றும் உள்ளூர் தமிழ் தலைவர்கள் பலருமே கலந்து கொண்டிருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் அதற்கு முன்னதாகவே அமெரிக்காவினுடைய ஒத்துழைப்பு மிகுந்து படப்படுகின்றது. கனடா மாத்திரமில்லாமல் பல சர்வதேச நாடுகளினுடைய ஒத்துழைப்பு குமரன் பத்மநாதன் ஊடாக இதற்காக பெறப்படுகின்றது. அது மாத்திரமில்லாமல் ஆஹ் விடுதலை புலிகளுடைய தலைவரை கடல் மார்க்கமாக கொண்டு செல்வதற்காக அமெரிக்காவுடைய மிரைன் உத்தரவு கூட பெறப்பட்டு இருக்கின்றது. இப்படி இருக்கையில இந்த கலந்துரையாடல இறுதி பகுதியில ரா சம்பந்தன் உள்ளிட்ட தமிழ் தலைவர்கள் எல்லோருமே வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களை கொலை செய்வதற்கு தலை அசைத்ததாகவுமே சம்பிக்க ரணவக்க அவர்கள் சொல்லியிருக்கிறார். தொடர்ச்சியாக ஆஹ் தமிழீழ விடுதலை புலிகளுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களை கொலை செய்வதற்கு mahinda rajapaksha அவர்களுக்கு வந்து உத்தரவை இட்டது யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா சிவசங்கர் மேனன் தான் அந்த சரியான உத்தரவை கொடுத்திருக்கிறான்னு சொல்லியுமே சொல்லி இருக்கின்றார். இறுதியாக புது மாத்தளன் என்ற பகுதியில வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் சுற்றி வளைக்கப்பட்ட போது சிவசங்கர் மேனன் mahinda rajapaksha என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், பெரிதாக ஒன்றும் இப்போதைக்கு செய்ய வேண்டாம், தமிழ்நாட்டினுடைய இந்த கட்சி தேர்தல் முடிகிற வரைக்கும் காத்திருங்கள் சொல்லி சொல்லி இருக்கிறார். ஏன்னு சொல்லி கேட்டீங்கள் என்றால், அந்த நேரத்துல இந்த பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறும் என்று சொல்லி எல்லோராலும் எதிர்பார்க்கப்படுகின்றது. பாரதிய ஜனதா கட்சி விடுதலை புலிகளுக்கு மிக சார்பா சார்பானவர்கள். அந்த கட்சியில பேடினான் உள்ளிட்ட தற்போது இருக்கக்கூடிய அண்ணாமலை என்பவர்களுமே வந்து அந்த கட்சியில தான் உள்ளடங்குவார்கள். அப்படி இருக்கையில அந்த கட்சி வெற்றி பெறாமல் மாறாக காங்கிரஸ் கட்சி வெற்றி பெறுகின்றது. இதன் அடிப்படையில தான் இந்த இந்திய வெளியுறவு கட்சி துறையினுடைய செயலாளராக இருக்கக்கூடிய சிவசங்கர் மேனன் என்ன சொல்கிறார்கள், இத்தோடு எல்லாவற்றையும் முடித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி தலைவர் பிரபாகரன் அவர்களை கொலை செய்வதற்கான உத்தரவை சிவசங்கர் மேனன் தான் mahinda rajapaksha அவர்களுக்கு வழங்கியதாக சொல்லி இருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் அமெரிக்காவினுடைய உதவியுமே கிடைத்ததாகவும், அதாவது விடுதலை புலிகளினுடைய கடற்தடை கடற்படையினுடைய வலிமையை குறைப்பதற்கு அமெரிக்காவினுடைய உதவி தங்களுக்கு கிடைத்ததாகவே சம்பிக்க ரணவக்க அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அமெரிக்காவினுடைய உதவி தங்களுக்கு கிடைத்ததற்கு ஒரு காரணம் இருந்ததாகவுமே சொல்லியிருந்தார். என்னன்னு சொல்லி பாத்தீங்களா, அமெரிக்காவினுடைய ஒரு கடற்படையை அல் கொய்தா தாக்கிய போது அந்த தாக்குதலுக்கு உதவியதாக, தொழில்நுட்பத்திற்கு உதவியதாக விடுதலை புலிகள் இருந்தார்கள் என்று சொல்லி அது நிரூபணமான பட்சத்துலதான் அமெரிக்காவினுடைய உதவி தங்களுக்கு கிடைத்ததாகவுமே சம்பிக்க ரணவக்க அவர்கள் சொல்லி இருக்கின்றார். தொடர்ச்சியாக சொல்லிக்கல அவர்களுடைய உதவி எல்லாம் கிடைத்ததுனாலதான் முன்னாள் கடற்படை தளபதியாக இருக்கக்கூடிய வசந்த கர்ணாகுட அவர்கள் ஆஸ்திரேலியாவுடைய கடற்படைக்கு சென்று விடுதலை புலிகளுடைய கப்பல், ஆயுத கடத்தல் எல்லாவற்றையும் முறியடிக்க முடிந்ததாகவும், அது அதனால தான் இந்த யுத்தத்தை போரினை வந்து முடிவுக்கு கொண்டு வர முடிந்ததாகவும் பாட்டாளி சம்பிக்க ரண ரணவக்க அவர்கள் இவ்வளவு விடயங்களையும் சொல்லியிருக்கின்றார். இந்த விடயங்கள் எல்லாமே இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய செயலாளராக இருக்கக்கூடிய சிவசங்கர் மேனனுக்கும் அதே நேரம் முன்னாள் அமைச்சர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க இடையிலே வந்து நடந்த இறுதி கலந்துரையாடல் என்று சொல்லி சம்பிக்க ரணவக்க அவர்கள் இன்றைய தினம் ஒரு செய்தி ஒன்றை வெளியாகி இருக்கின்றார். இதுதான் இன்றைக்கு நாட்டினுடைய மிக முக்கியமான ஒரு பேசுபொருளான விடயமாக இருக்கின்றது. காரணம் என்ன சொல்லி பாத்தீங்கன்னா, இன்றைக்கு வரைக்குமே தமிழ் மக்களால ஒரு நம்பிக்கை இன்றைக்கு வரைக்கும் நம்பப்படாத ஒரு விடயம் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய ஒரு மரண செய்தி. அப்படி இருக்கையில அவருடைய மரணம் சம்பந்தப்பட்ட ஒரு செய்தி ஒன்று அவர் சொல்லி இருக்கின்றார். அதுலயுமே ஜெயலலிதா சொன்ன விடயம் மிகவும் வந்து ஒரு ஒரு ஹைலைட்டான விடயமாக இருக்குது. தான் தான் இந்த உலக தமிழ் மக்களுக்கு ஒரே ஒரு தலைவி என்று சொல்லியும் தலைவர் பிரபாகரன் அவர்கள் சர்வதேச தமிழ் மக்களுக்கு தலைவராக பார்க்கின்றார். அவரை முடித்து விடுங்கள் என்று சொல்லி வந்து அவர் அவர் சொல்லும் விடயங்கள் எல்லாமே வந்து இந்த இந்த இன்றைக்கு வந்து செய்தியில வந்து மிக பேசுபொருளான விடயங்களாக மாறி இருக்கின்றன. தொடர்ச்சியாக என்ன அது அதாவது ஒரு படத்துல டயலாக்காக சொன்னாலுமே ஒரு நாட்டினை வந்து ஒன்பது நாடுகள் சேர்ந்து அடித்த வரலாறு தான் இந்த ஈழத்தமிழர்களுடைய வரலாறு என்பது போல தற்போது எந்தெந்த நாடுகளுடைய உதவி எல்லாம் கிடைத்தது என்று சொல்லி சம்பிக்க ரணவக்க அவர்கள் சொல்லி இருக்கின்றார். இப்படியாக இந்த சம்பிக்க ரணவக்க சொன்ன எல்லா விடயங்களையும் செய்திகளையும் தொகுத்து வழங்கியிருப்பதாக நான் நினைக்கின்றேன். இன்னும் ஒரு செய்தி தொகுப்பு காணொலியோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்களுடைய Suvanya.